நீ இல்லாம நான் இல்லை, வாழும் காலமெல்லாம் உன்னோடுதான் என்ற சினிமா வசனங்கள் எல்லாம் என் அப்பா என்னை ரொம்ப நம்புகிறார் என்பதில் முடிவுக்கு வந்தது. தனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருப்பதை சொல்வதற்காக அவள் வந்திருந்தாள். அங்கு வந்து எந்த பிரச்சனையும் செய்து விடாதே என்றும் சொன்னாள். அவள் பிரச்சனைகளை தன் பிரச்சனைகளாக பார்த்தவனுக்கு அவள் தன்னையே ஒரு பிரச்சனையாக பார்ப்பதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் சொல்வதை இறுதி வரை கேட்டான். மௌனம் காத்தான். மெல்லிய புன்னகையை முகத்தில் கொண்டு வந்து வாழ்த்து தெரிவித்து விடை பெற்றான். திருமணம் நடந்தது. என் தலை கோதிய விரல்கள் இனி இன்னொருவருக்கு. அவள் சாயப்போகும் தோள் இனி வேறொருவருடையது. இன்னும் 2 வருடங்களில் இரு சக்கர வாகனத்தில் பின்புறம் அவள் குழந்தையுடன் செல்வாள். எந்த ரகசியத்தையும் அவள் என்னிடம் மறைத்ததில்லை. இறுதியில் அவளால் மறைக்கப்பட்ட மிகப்பெரிய ரகசியமாய் நானே.